மக்கள் சாமானியர்கள் அவங்ககிட்ட வட்டிக்கு வாங்கி கொடுக்க முடியலன்னா கொலை பண்றது. சோ இது மாதிரி ஒரு அயோக்கியத்தனத்தை தொடர்ந்து செய்யறாங்க. இது மோடிக்கே இழுக்கா இருக்கும். கோயில சொல்லி நீ வந்து ஓட்டு கேக்குறியா, இப்படி ஒரு பழமையான கோயிலுக்குள்ள இவ்வளவு கொலைகள் நடந்திருக்கே, நானூத்தி சில்லற பேர் செத்துருக்காங்களே, இதுக்கு ஒரு கமிஷன் வைக்கணும் அப்படின்னு அழுத்தம் கொடுத்தா கூட இதை ஏதாவது ஒரு பொய் குற்றச்சாட்டை சொல்லி இதை மூடி மறைச்சு முடிச்சு விடுறதுதான் மோடி சர்க்கார் பெரிய அளவுல முயற்சி பண்ணிட்டு இருக்கு. நீங்க சின்ன உதாரணம் சொல்றேனே, மல்யுத்த வீராங்கனை போராட்டம் நடக்குது, பாலியல் துன்புறுத்தல் செஞ்சாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு பிரிஜ்பூஷனு, மல்யுத்த சங்கத்தினுடைய தலைவரா இருந்தவர். கடைசியா என்ன ஆச்சு? ஆதாரம் சொல்லி அந்த ஆளை வெளியே விட்டாங்க போக்சோ சட்டத்துல. நான் என் மக பொய் சொல்லிட்டான்னு அவங்க அப்பா போய் கோர்ட்ல சொன்னாரு. ஒரு சாதாரண எம்பி அவரையே உள்ள தூக்கி போட முடியல. இவ்வளோ பெரிய கோயில், இத்தனை நூற்றாண்டு பழமையான கோயிலு, மோடியினுடைய நெருக்கமான நண்பர், அவர் எப்படி விட்டுருவாரு? அதெல்லாம் விட மாட்டாங்க. போற போக்குல அந்த கேஸை முடிச்சிருவாங்க.